எங்க வீட்டு பிள்ளைன்னு ஒரு படம் அவ்வளவு எளிமையா எப்படி இருக்கும்னா ஒரு கதை குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி இருக்கணும். எங்க வீட்டு பிள்ளைன்னு அந்த படம் வந்து மிகப்பெரிய, அது வந்து jackiechan வந்து எங்க வீட்டு பிள்ளையை பார்த்துட்டு ஒரு படம் அங்க பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்து ரெண்டு மூணு படம் நாலஞ்சு படத்துக்கெல்லாம் வந்து என்ன ஆதாரமா இருந்த ஒரு படம். ரெண்டு MGR, ஒரு MGR கோல MGR அடி வாங்குவாரு. இந்த cinema வில் ஒரு தேட்டரில் அதிகமான கிளாப்ஸ் வந்துச்சு இடம்னு ஒரு சில கோல்டன் ஃபுட்டேஜ்னு ஒரு சிலது இருக்குன்னா அந்த எங்க வீட்டு பிள்ளையில ஒரு இடத்துல இருக்கும். எத்தனை ரீ ரிலீஸ் பண்ணாலும் காசு அள்ளி அள்ளி வீசியிருப்பாங்க. அந்த நம்பியார் வந்து சாட்டையை எடுத்து பின்னிடுவார் MGR. அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் ஃபர்ஸ்ட் அந்த கோலை பயந்த MGR. இப்போ தைரியமான ஒரு MGR இந்த வீட்டுக்கு மாறி வர்றாரு. நம்மளுக்கும் என்னன்னா எப்பரா அவர் மாறி இந்த இதுக்கு வருவாரு, இவர் அங்க போயிட்டாரு. ரொம்ப எளிமையா குழந்தைகளுக்கு அதை சொல்ற மாதிரி இருக்கு பாருங்க, ஒரு குசி இருக்கு பாருங்க. அதே மாதிரி அவர் ஏதோ தப்பு பண்ண உடனே நம்மால் இப்ப யாருன்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி வந்து இவர் வந்து ஒன்ன சொல்லிட்டு இந்த சாட்டை எடுத்துட்டு பக்கத்துல வரும்போதே நம்மளுக்கு குசி ஆயிடும். வந்த உடனே அப்படியே பிடிப்பாரு அந்த MGR அந்த சாட்டையை, தியேட்டரை அழுந்துரும். இதெல்லாம் ஈஸியா ஒரு குழந்தைங்களுக்கு அதை சொல்ற மாதிரி இருக்கும்.